ஹாய் நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருக்கீங்களா? எல்லாருக்கும் மாலை வணக்கம். பாருங்க, பருத்தி போட்டு இதோட அன்னியோட முப்பத்தி ரெண்டு நாள் ஆகுது. பருத்தி நல்லா முளைச்சிருக்கு. இப்போ தான் களை வெட்டினாங்க, களை வெட்டியிருக்கு. இப்போ வந்து தண்ணி இன்னும் ஒரு ஒரு வாரத்தை தண்ணி வைக்கணும். தண்ணி வச்சு உரங்கள் வைக்கணும். எப்படி நல்லா ஈல்டு நல்லா முளைச்சிருக்கு பாருங்கள், நல்லா பாருங்கள். ஒரு முக்கால் அடி உயரங்கள் பருத்தி வந்திருக்கு. இப்போ அடி உரம் பேட்டன் பாஸ் தான் வச்சுது. பேட்டன் பாஸு பரவாயில்ல. பேட்டன் பாஸ் மட்டும் எம்டியாக ஏதோ பெருசாக பேட்டன் பாஸு மட்டும் வச்சா சரி வராதுன்னு சொல்லிட்டு கையோட இது ஒரு ஒரு லிட்ரு வேப்பெண்ணெய் வாங்கிட்டு வந்து அதோட கலந்து வச்சுருக்கு. அந்த அளவுக்கு ஒன்றும் பூச்சிலாம் ஒன்றும் இல்லை. வேப்பெண்ணெய் நாங்களாக தான் வைக்கிறோம். ஏன்னா சில பேர் வந்து வேப்பெண்ணெல்லாம் ஊற்றி வேப்பெண்ணெயோட தான் கலந்து சில மிக்சிங் பண்ணி வருது. இருந்தாலும் நம்ம வச்சு பார்ப்போமே. ஏன்னா இப்போ அதேமாதிரி தான் இப்போ பார் கட்டும் போதும் வேப்பெண்ணெயை யூரியா டிஏபி போடும்போது அதில் வேப்பெண்ணெய் ஒரு இப்போ மூணு மூட்டை யூரியா, ரெண்டு மூட்டை டிஏபி, அதுக்கு ஒரு ஒரு லிட்ரு ஒன்றரை லிட்ரு வேப்பெண்ணெய் கலந்து அதை அப்படியே அள்ளி வச்சு வண்டி வச்சு பார் கட்டிட்டோம்னா நமக்கு தண்ணிக்கு தண்ணி அப்படியே எடுத்துரும். திரும்ப வந்து எந்த பூச்சியும் ஏறாது. அது வந்து முன்னெச்சரிக்கையாக தான் அந்த கசப்பு தன்மை இருக்குங்கிறதால தான் வேரில் போய் இந்த வேப்பெண்ணெய் வச்சிடலாம். அதனால் இந்த வீடியோ பார்க்குற எல்லா நண்பர்களும் இதுமாரி விவசாயி எல்லாருமே இதேமாரி பண்ணுங்கள். பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். சொன்னீங்கன்னா அதுக்கு என்ன தீர்வோ அதை நாங்கள் கண்டிப்பாக வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றோம். நீங்கள் கமெண்டில் வந்து என்ன அது எப்படி செய்யணும்னு கேட்டிங்கன்னா அதுக்கு தீர்வுள்ள தீர்வை நாங்கள் கரெக்டாக கண்டிப்பாக சொல்லுவோம். நீங்கள் கேளுங்க, கவலைப்படாதீங்க. நாங்கள் உங்களுக்கு விவசாயி ஆதரவு வைப்போம். நான் உங்கள் விவசாயி எம்எஸ் மீடியா சேனல். மறந்துடாமல் இந்த வீடியோ பார்க்குற எல்லா நண்பர்களும் சகோதரிகளும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மக்கள் முக்கியமாக ஷேர் பண்ண ஷேர் பண்ண தான் எல்லாருக்குமே தெரியும். நீங்கள்லாம் சப்போர்ட் பண்ணால் தான் நான் வீடியோ வீடியோ அடுத்த வீடியோ எடுத்த வீடியோ எடுத்து போடலாம். வீடியோ தள்ளி விடாமல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முழுசாக பார்த்தா தான் நான் என்ன பேசியிருக்கேன் என்ன சொல்லியிருக்கேன்னு தெரியும். இப்போ தண்ணி வச்சுட்டு ஒரு நாலு நாளில் ஈரப்பதத்தோட மருந்து அடிக்கணும். மருந்து அடித்தா தான் அந்த சப்போஸ் ஏதாவது ஒன்று ரெண்டு பூச்சி இருந்தால் கூட அதை தாக்காது. அதுக்காக தான் இந்த வீடியோ. மறந்துடாமல் பாருங்கள். மறந்துடாமல் நம்ம பார்க்குற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறந்து மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், எந்த தகவலாக இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்டில் கமெண்ட் பண்ண அனுப்புங்க. அதுக்கு என்னவோ அதுக்கு எவ்வளோ எப்படி செய்யணும் என்ன முறைங்கிறத நான் கரெக்டாக சொல்கிறேன். அதேமாரி ஃபாலோ பண்ணுங்கள். பாருங்கள், நல்லா ஈல்டு கரெக்டாக வருது. நாங்கள் போட்ட செடிலாம் எந்த மாற்றமும் இல்லை. கரெக்டாக மூணு அடி பட்டமே ஒன் கரெக்டாக ரெண்டு அடி நாங்கள் போட்டிருக்கோம் செடிலாம். அங்கே பாருங்கள், எவ்வளோ லாங் ப்ரிசஸ் நல்லா காட்டுது பாருங்கள். நல்லா பாருங்கள். ஆ பாருங்கள், தெரியுங்களா? மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஹாய், அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.